திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பி அருளிச் செய்த 11ஆம் திருமுறை. அதில் ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பம். பண் பஞ்சமம். கரும்பினு மிக்க இனிய புகழ் கண்ணுதல்வின் அவனடி மேல் பரம்பவிரோ புவியவர்க்கு பத்திமையை விளைத்தனையே. பன்மறையோர் செய்தொழிலோ பரமசிவ ஆகம விதியோ நன்மறையின் விதி முழுதும் ஒழிவின்றி நவின்றனையே. ராகம் தேஜ். ஆமாம் பொன் கோட்டகத்த அஞ்சோளிலம் பைங்கிளியே பாமாலை யாழ் முறிய பாணழிய பண்டருள் செய் மாமான சுந்தரல்வல் சம்மந்த மாமுனியம் கோமாந்தன் புகழொருகால் இன்புரணி கூறாயே. கொச்சையர்கோன் தன் புகழ் யான் இன்புரணி கூறாயே. திருச்சிற்றம்பலம்.